என் காதலின் உயிர் நீயே பகுதி 1. இன்று அந்த கல்யாண மண்டபமே விழாக்கோலமாக காட்சியளித்தது. எந்த பக்கம் திரும்பினாலும் வண்ண வண்ண விளக்குகள், தோரணங்கள், வசதி படைத்த பெண்கள் தங்களின் செல்வ செழிப்பை தங்களுடைய அலங்காரத்தில் சுட்டிக்காட்ட, நாங்களும் உங்களுக்கு சளைத்தவர்கள் இல்லை என்று இருந்தது. தெரியாத நபர்கள் யாரேனும் அந்த திருமண மண்டபத்தை பார்த்தாலே தெரிந்துவிடும், அது ஏதோ ஒரு பணக்கார வீட்டு திருமணம் என்று. அங்கு நடக்கவிருக்கும் திருமண வைபவம் ஆரம்பமானது. அந்த மண்டபத்தில் இருந்த அனைவரது முகமும் ஆனந்தத்தில் இருந்தது. இரண்டு முகங்களை தவிர. ஆம், நம் கதையின் கதாநாயகனின் தாய் தந்தை இருவரும் மிகவும் வருத்தத்தில் இருந்தனர். காரணம், நம் கதையின் கதாநாயகனான நந்தனை நினைத்து வருந்தினார்கள். நந்தனுக்கு பெண்கள் என்றாலே பிடிக்காது. அதற்கான காரணத்தை கதையின் போக்கில் தெரிந்து கொள்வோம். நந்தனின் அப்பா பாண்டியன், அம்மா கஜலட்சுமி, அவனின் தம்பி ஆகாஷ். ஆகாஷ்க்குத்தான் இப்போது திருமணம் நடைபெற இருக்கிறது. ஆகாஷ் ஒரு பெண்ணை காதலிப்பதாகவும் அவளைத்தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று வீட்டில் சொல்லிவிட, வேறு வழி இல்லாது அவனது திருமண ஏற்பாடு செய்யப்பட்டு இன்று திருமண நாளும் வந்து திருமண வைபவம் ஆரம்பமானது. பாண்டியனுக்கும் கஜலட்சுமிக்கும் தன் மூத்த மகன் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்துவிட, இளைய மகனான ஆகாஷ்க்கு திருமணம் நடப்பதில் நந்தனை பற்றி நினைத்து வருந்தி கொண்டு இருந்தனர். வந்தனா ஆகாஷின் காதலி. நந்தன் பிசினஸ் உலகின் நம்பர் 1 என்றிருப்பவன். சொத்துக்கள் ஏராளம். அவனின் காதலி மனைவி இரண்டுமே அவனுக்கு அவனுடைய தொழில் மட்டும்தான். மிகவும் பெரிய பணக்கார வர்க்கம்தான் வந்தனா. நந்தனை பற்றி ஏதோ அறிந்து இருந்தாள் வந்தனா. அதனால் தான் ஆகாஷை திருமணம் செய்து கொண்டு அந்த வீட்டிற்கு சென்றாள். தான் அந்த வீட்டின் மகாராணி, அனைத்து சொத்துக்களையும் ஆளலாம் என்று கனவு கோட்டையுடன் ஆகாஷை காதலித்து இன்று திருமணம் வரை வந்துள்ளாள். வந்தனாவின் அப்பாவும் தொழிலதிபர்தான். ஆனால் நந்தன் அளவிற்கு பெரிய இடம் கிடையாது. ஓரளவிற்கு அவரும் பணக்காரர்தான். நந்தினி நம் கதையின் கதாநாயகி. நந்தினி வந்தனாவின் வீட்டு வேலைக்காரி. வந்தனாவுக்கு நந்தினியை கண்டாலே பிடிக்காது. காரணம், வந்தனாவை விட நந்தினி அழகானவள், நிறமும் சற்று அதிகம், கலையான முகம். இன்னொரு காரணம், நந்தினி வேறு யாரும் இல்லை, வந்தனாவின் அக்காதான். புரியவில்லையா நட்புகளே? இவள் எப்படி வேலைக்காரி என்று கூறிவிட்டு இப்போது வந்தனாவின் சகோதரி என்று கூறுகிறாளே என்று நினைக்கிறீர்களா? வந்தனாவின் அப்பா வெங்கடேசனுக்கு 2 தாரம். மூத்த தாரத்தின் மகள்தான் நந்தினி. நந்தினியின் தாய் யசோதா மிகவும் அழகாக இருப்பாள். அவளும் பணக்கார வீட்டின் செல்வ சீமாட்டிதான். அவளை திருமணம் செய்து கொண்டால் தான் இன்னும் பணக்காரனாக ஆக முடியும் என்ற எண்ணத்தில்தான் வெங்கடேசன் யசோதாவை காதலிப்பதாக கூறி ஏமாற்றி திருமணம் செய்து கொண்டார். ஆனால் யசோதாவின் வீட்டில் இவர்கள் திருமணத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை.
சரி, ஒரு குழந்தை பிறந்தால் மன்னித்து ஏற்றுக்கொள்வார்கள் என்று வெங்கடேசன் நினைத்தார். காலம் வேறு மாதிரி நினைத்து விட்டது. நந்தினி பிறந்த ஒரு வருடத்தில் அவளது தாய் யசோதா ஒரு ஆக்சிடென்டில் இறந்து விட்டார். அன்றிலிருந்து நந்தினியை கண்டாலே ஏனோ வெங்கடேசனுக்கு பிடிக்கவில்லை. நந்தினி பிறந்த நேரம் சரியில்லை என்று ஏதோ ஒரு ஜோசியர் சொன்ன வார்த்தையை நம்பிக்கொண்டு இப்படியாகிவிட்டார். வெங்கடேசன் யசோதா இறந்த 3 மாதங்களில் வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டார். வெங்கடேசன் அவர்தான் விமலா இரண்டாம் தாரம். இந்த தம்பதிகளுக்கு பிறந்த பெண்தான் வந்தனா. தாயை போல் பார்த்து நந்தினியை வளர்க்காமல் வேலைக்காரர்களிடம் ஒப்படைக்கப்பட்டாள் நந்தினி. விமலாவுக்கும் மூத்த தாரத்து குழந்தையின் மீது வெறுப்பு. அதற்கு காரணமும் பணம்தான். நாளை தனக்கு ஒரு பிள்ளை பிறந்தாலும் மூத்த தாரத்து பிள்ளைக்குத்தான் இந்த சொத்தில் அதிக உரிமை இருக்கிறது என்ற எண்ணம். ஆக மொத்தத்தில் வெங்கடேசன், விமலா, வந்தனா இவர்கள் மூவருக்கும் பணமும் சொத்தும் தான் முதல் கடவுள், பிறகுதான் உறவுகள் என்று ஆனது. நந்தினி வளர வளரதான் தெரிந்து கொண்டாள் தானும் அந்த வீட்டின் வாரிசு என்று. ஆனால் ஒரு நாளும் வெங்கடேசன் நந்தினியை தன் மகளாக நினைக்கவில்லை. அவளை படிக்க வைக்கவும் இல்லை. ஆனால் வந்தனாவை தங்கத்தட்டில் வைத்து தாங்கினார். அதற்கு காரணமும் விமலாதான். அந்த அளவுக்கு அவர் மூளையை கழுவியிருந்தார். வீட்டில் வேலை செய்யும் மூத்த வேலைக்கார பெண்மணி ஒருவர் மூலம் தெரிந்து கொண்டால் நந்தினியும் அந்த வீட்டு வாரிசுதான் என்று. ஆனால் அவள் ஒரு வாயில்லா பூச்சி. யாரிடமும் எதுவும் எதிர்த்து பேச முடியாத சூழ்நிலையில் வளர்ந்தவர். ஒரு வேலைக்காரியாக சொந்த வீட்டில் அவள் படும் கஷ்டங்கள் வெளியில் சொல்ல முடியாதவை. அவளுக்கென்று யாரும் இல்லா உலகில் யாரிடம் சென்று இதையெல்லாம் சொல்லுவாள்? வந்தனாவிற்கும் நந்தினிக்கும் 2 வயதுதான் வித்தியாசம். வந்தனாவின் திருமண பேச்சின் போது வெங்கடேசன் விமலாவிடம், இந்த நந்தினிக்கும் ஒரு மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்து இந்த வீட்டை விட்டு அனுப்பிவிட வேண்டும் என்று கூற விமலாவிற்கு கோபம்தான் வந்தது. என்னங்க, உங்க மூத்த தாரத்தின் நினைவு வந்து விட்டதோ? என்னதான் இருந்தாலும் உங்கள் ஆசை காதல் மனைவியின் மகளாயிற்றே, நானும் என் பொண்ணும் அப்படியா என்று ஆரம்பித்தவள், சரி, அவள் திருமணமாகி போய்விட்டால் நம் வீட்டில் வேலைகளை யார் செய்வது? அதுவும் சமையல் அவள் சமைக்கிறது தானே உங்களுக்கு பிடிக்கும், அவளை அனுப்பிவிட்டு என்ன செய்வீர்கள் என்று கேட்டாள் விமலா. வெங்கடேசனுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. விமலா கூறுவதும் உண்மைதான். நந்தினி சமையலில் மிகவும் கெட்டிக்காரி. நன்றாக ருசியாக சமைப்பாள். அவளைப் போல் யாராலும் அவ்வளவு ருசியாக சமைக்க முடியாது. படிக்கத்தான் கடவுள் அவளுக்கு வழிவகுக்கவில்லை. ஆனால் சமையலில் நிறைய திறமைகளை கொடுத்திருந்தார். இப்படி போகும் வாழ்வில்தான் இன்று வந்தனாவின் திருமணம் நடைபெற உள்ளது. இதில் மிகவும் மனவேதனை என்னவென்றால், வந்தனா தான் அழகாக தெரிய வேண்டும், இந்த நந்தினி என்னை விட அழகாக இருக்கக்கூடாது என்பதால் அவளுக்கென்று புது துணிகள் வாங்க விட மாட்டாள். வந்தனாவின் பழைய கலர் போன உடைகளை தான் நந்தினி உடுத்த வேண்டும். அதுவும் இல்லாமல் குடும்பத்தில் உள்ள அனைத்து உறவுகளையும் உறவுமுறை சொல்லி அழைக்கக்கூடாது, சார் மேடம் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்க தன் சொந்த தந்தையை சார் என்றுதான் அழைப்பாள் நந்தினி.
வெங்கடேசனுக்கும் நந்தினியால் எந்த உபயோகமும் இல்லை என்பதால் அவருக்கும் அவளை தன் மகள் என்று சொல்லிக்கொள்ள விருப்பமில்லை. வந்தனாவின் திருமணத்தன்று கூட நந்தினிக்கு வந்தனாவின் பழைய சுடிதார் தான். ஆனால் வந்தனாவோ அந்த ஊரிலேயே உள்ள பிரபல பியூட்டிஷியனை அழைத்து வந்து தன்னை பேரழகியாக அலங்கரித்து கொண்டாள். ஆனால் நந்தினி அந்த பழைய சுடிதாரிலும் எந்த மேக்கப்பும் இல்லாமல் மிக அழகாக இருந்தாள். பாண்டியனும் கஜலட்சுமியும் தன் பெரிய மகன் நந்தன் வரவுக்காக காத்திருந்தனர். திருமண மண்டபத்தில் ஆகாஷ் பட்டு வேஷ்டி சட்டையில் திருமண மேடையில் அமர்ந்திருந்தான். ஐயர் மந்திரம் ஓதி திரும்பச் சொல்ல சொல்ல அவனும் அவ்வாறே செய்தான். பாண்டியனிடம் கஜலட்சுமி, ஏங்க நம்ம நந்தனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாருங்க, அவன் இன்னும் வரவில்லையே, முகூர்த்த நேரத்திற்கு இன்னும் அரை மணி நேரம்தான் உள்ளது. ஊரில் உள்ளவர்கள் அனைவரும் ஏற்கனவே நிறைய கதையை கட்டி கொண்டிருக்கிறார்கள். இதில் இவன் வேறு திருமணத்திற்கு வரவில்லை என்றால் மேலும் வேறு பல கதைகளை கட்டிவிடுவார்கள். ஆம், நிறைய தொழிலதிபர்கள் நந்தனை தன்னுடைய மருமகனாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று பல முறை பாண்டியனிடமும் கஜலட்சுமியிடமும் திருமணம் பற்றி பேசி பார்த்தனர். ஆனால் நந்தன் எதற்கும் ஒத்துக்கொள்ளவில்லை. இப்போதும் அவனுக்கு வயது 30 தாண்டி இருந்தது. அவனுக்கு திருமணம் நடக்கவில்லை. ஆனால் தன் தம்பியின் வாழ்வு தன்னால் சீர்கலையக்கூடாது என்று எண்ணியவன் தன் தம்பிக்கு திருமண ஏற்பாடுகளை செய்ய சொல்லி உத்தரவிட, அதே போல அவனும் காதலிப்பதாக வந்து நிற்க திருமண ஏற்பாடுகள் நடந்து முடிந்தது. இங்கே தனது கம்பெனியின் மீட்டிங் ஹாலில் நுனி நாக்கில் ஆங்கிலத்தில் உரையாடி கொண்டிருந்தான் நந்தன். பல துறை தொழில்கள் கையில் வைத்திருந்தான் நந்தன். உணவு, ஆடை, எலக்ட்ரானிக்ஸ், காஸ்மெட்டிக்ஸ் என்று பட்டியல் நீண்டு கொண்டே சென்றன. அத்தனை துறைகளிலும் அவன்தான் முதலில் முதலிடத்தில் இருந்தான். நந்தன், ஏங்க அந்த வசந்த் ஃபோனை எடுத்தானா என்றாள் கஜலட்சுமி. நானும் ஃபோன் செய்து கொண்டே இருக்கிறேன், ஆனால் அவன் எடுத்த பாடில்லை என்றாள். மீண்டும் அடித்து பாருங்கள் என்றார். வசந்துக்கு இதோடு 10 முறை அழைப்பு விடுத்திருந்தார் பாண்டியன். இப்போது 16வது முறையில் அழைப்பை ஏற்றான் வசந்த். சார் சொல்லுங்க சார். டேய், என்னென்ன நடிச்சுக்கிட்டு இருக்கான் உங்க பாஸ்? இப்போ திருமணத்திற்கு வருவானா மாட்டானா? இங்கு வருபவர்கள் எல்லோரும் அவனை தான் கேட்கிறார்கள். முதலில் அவனை திருமணத்திற்கு வரச் சொல் என்றார். சார், ஒரு முக்கியமான பிஸ்னஸின் மீட்டிங்கில் இருக்கிறார், அது முடிந்தவுடன் வந்து விடுவார் என்றான் வசந்த். உனக்கு உன் உயிர் மேல் ஆசை இருந்தால் அவனை இன்னும் அரை மணி நேரத்தில் இங்கு கொண்டு வந்து சேர்த்துவிடு, இல்லையென்றால் உன் உயிர் உன் உடம்பில் இருக்காது என்று மிரட்டல் விடுத்தார் பாண்டியன்.
ஐயோ சார், என்ன நீங்கள் இப்படியெல்லாம் மிரட்டுறீங்க? எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கிறது, அதையும் சற்று யோசித்து பாருங்கள் என்றான் வசந்த். சரிடா, அவனை சீக்கிரம் அழைச்சிட்டு வா என்றார் பாண்டியன். சரி என்று வசந்த் போனை வைத்துவிட்டு வேக வேகமாக நந்தனின் மீட்டிங் ஹாலுக்குள் எக்ஸ்கியூஸ் கேட்டு உள்ளே வந்தான். என்ன விஷயம் என்ற நந்தன் கேட்க, சார் உங்கள் அப்பா ஃபோன் பண்ணினாங்க, உங்களை இன்னும் அரை மணி நேரத்தில் திருமண மண்டபத்திற்கு அழைத்து வர வேண்டும் என்று கூறினார். வசந்த் வேறு யாரும் இல்லை, நந்தனின் பிஏ. டேய், என்னை எதுக்கு அவங்க வர சொல்கிறாங்க என்று கேட்டான். சார், திருமணம் நடப்பது உங்களுடைய தம்பிக்கு, நீங்கள் போக வேண்டும், இல்லையென்றால் என்று பேச வந்தவனை அக்னி பிளம்பாய் முறைத்தான் நந்தன். உன் வேலை என்னவோ அதை தான் நீ பார்க்க வேண்டும், அதை விட்டு எனக்கு அட்வைஸ் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத என்றான் பல்லை கடித்து கொண்டு. இதற்குள் வசந்திற்கு மீண்டும் அழைப்பு விடுத்தார் பாண்டியன். இம்முறை போனை அட்டன் செய்து காதில் வைத்தவன் நந்தன். பாண்டியனோ, என்னடா வசந்த், உன் உயிர் உனக்கு வேண்டுமா வேண்டாமா என்றார். அப்பா, என்ன பேசுறீங்க நீங்க என்ற நந்தனின் குரலை கேட்ட அமைதியான பாண்டியன், நந்தன், நீ திருமணத்திற்கு வந்துத்தான் ஆக வேண்டும். இங்கிருக்கும் அனைவரும் உன்னை பற்றித்தான் கேட்கிறார்கள். நானும் உன் அம்மாவும் ஏதேதோ சொல்லி சமாளித்து கொண்டிருக்கிறோம். உனக்காக இல்லாவிட்டாலும் எங்களுக்காகவாவதும் உன் தம்பிக்காகவாவதும் இந்த திருமணத்திற்கு வந்துத்தான் ஆக வேண்டும் என்று பேசினார் பாண்டியன். நந்தனிடம்தான் பேசுகிறார் என்பதை அறிந்த கஜலட்சுமி போனை வாங்கி, ஏப்பா நந்தா, இந்த அம்மாவின் மனதை நீ புரிந்து கொள்ளவே மாட்டியா? ப்ளீஸ் வாப்பா என்று கெஞ்ச தன் அம்மாவின் வார்த்தையை கேட்டவன், சரிம்மா நான் வரேன் என்று சொல்லி போனை கட் செய்தான். பின் தனது மீட்டிங்கை கேன்சல் செய்துவிட்டு கம்பெனியை விட்டு வெளியே வந்தான். வசந்த் அவன் பின்னாலேயே ஓடி வந்தான். நந்தனின் நடைக்கு ஈடு கொடுக்க முடியாமல், அப்படி என்னதான் சாப்பிடுவாரோ, இப்படி அசுர வேகத்தில் நடக்கிறாரே இவர் என்று புலம்பிக் கொண்டு வந்தான். வசந்த், நானும் நீ சாப்பிடும் சாப்பாடு தான் சாப்பிட்றேன் என்ற நந்தன், நான் வாய்க்குள் தானே பேசினேன், இவருக்கு எப்படி கேட்டது என்று நினைத்தான் வசந்த். நீ என்ன நினைத்தாலும் பேசினாலும் எனக்கு தெரிந்துவிடும், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா என்ன என்று காரை ஸ்டார்ட் செய்ய அதுவும் அசுர வேகத்தில் பறந்தது. ஐயோ பாஸ், கொஞ்சம் பொறுமையா போங்க பாஸ், என் உயிர் எனக்கு முக்கியம் என்றான் வசந்த். நான் பொறுமையா இருந்திருந்தா இன்னைக்கு இந்த 33 வயதில் இவ்வளவு பெரிய உயரத்தில் இருந்திருக்க முடியாது. சீட் பெல்ட் போட்டு இருக்க உனக்கு எதுவும் ஆகாது என்றவன் காரை ஓட்டுவதில் கவனம் செலுத்தினான். வசந்தோ, ஐயோ இவரை அழைத்து வரவில்லை என்றால் இவருடைய அப்பா உயிரை எடுத்து விடுவேன் என்கிறார். இவருடன் வந்தால் இவர் கார் ஓட்டும் வேகத்திலேயே எனது உயிர் பிரிந்துவிடும் போல உள்ளது. என் விதி மட்டும் ஏன் இப்படி என்று யோசித்தான். நீதான் வசந்த், உன் விதி என் கூட தான் என்று எழுதியிருக்கு என்றான் நந்தன். ஐயோ, இவரை பற்றி வாய்விட்டும் பேச முடியவில்லை, மனதிலும் நினைக்க முடியவில்லை என்றவனை முறைத்தான் நந்தன்.
நந்தனின் கார் அந்த மண்டபத்தின் வாசலில் வந்து நின்றது. அவன் காரை விட்டு இறங்கியதும் அங்கு ஓடி வந்தார்கள் பாண்டியனும் கஜலட்சுமியும். தன் தாயை பார்த்து முறைத்தான் நந்தன். அம்மா, நான் நீங்க எது சொன்னாலும் கேட்பேன் என்று நினைக்காதீர்கள். இந்த ஒரு தடவை மட்டும்தான். இதன் பிறகு நீங்கள் எதற்கும் என்னை தொந்தரவு செய்யக்கூடாது என்றான். யாரையும் திரும்பி பார்க்காமல் திருமணத்து மண்டபத்திற்கு உள்ளே சென்றான் நந்தன். நந்தனை பார்த்தவர்கள் அவனிடம் பேசவர கை நீட்டி தடுத்தான் வசந்த். அங்கிருந்த பணக்கார வீட்டு இளம்பெண்கள் நந்தனை நெருங்க நினைக்க அதற்குள் அவன் மணமகன் அறை நோக்கி உள்ளே சென்று கதவை தாளிட்டு கொண்டான். அந்த பெண்களுக்குத்தான் சற்று ஏமாற்றமாக இருந்தது. அதே நேரம் வசந்தை அழைத்தவன், திருமணத்திற்கு இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கிறது என்று கேட்க, இன்னும் 10 நிமிடம் பாஸ் என்றான். சரி, தாலி கட்டும் நேரத்திற்கு மட்டும் என்னை கூப்பிடு, அதுவரை என்னை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது என்று உத்தரவு பிறப்பித்தான். உத்தரவு சொல்லிவிட்டு தனது லேப்டாப்பை உயிர்ப்பித்தான் நந்தன். இவர் ஏன் இப்படி இருக்கிறாரோ? எத்தனை அழகான பெண்கள், அதுவும் அழகான மாடல் அழகிகள் இவரை சுற்றி வர, இவரோ யாரையும் திரும்பி பார்க்காமல் இப்படி வேலையை கட்டிக்கொண்டு அழுகிறார். இவர் எப்போது திருமணம் செய்து குடும்ப வாழ்க்கைக்கு செல்வது, நாம் எப்போது திருமணம் செய்து கொள்வது என்று புலம்பிக் கொண்டே வெளியே வந்தான் வசந்த். அதே நேரம் நந்தினி வசந்திடம் வந்தவள், அண்ணா இந்தாங்க ஜூஸ் எடுத்து குடிங்கோ, ஜூஸ் குடிங்க, எடுத்துக்கோங்க என்று சொல்ல நந்தினியை பார்த்தவன் சிரித்த முகத்துடன் ஜூஸை எடுத்துக்கொண்டான். உன் பெயர் என்னம்மா என்று கேட்க நந்தினி என்று கூறி சிறு புன்னகையுடன் அவ்விடம் விட்டு நகர்ந்தாள். ஏனோ அவள் பெயரை கேட்டவுடன் நந்தன் நந்தினி என்று சொல்ல, ஆகா என்ன ஒரு பெயர் பொருத்தம், அவனுக்கே ஏன் நமக்கு இப்படி தோன்றுகிறது என்று நினைத்தவன், ஐயோ இது மட்டும் நம்ம பாசுக்கு தெரிஞ்சது நம் கதை அவ்வளவுதான் என்று நினைத்தான். திருமண முகூர்த்தம் நேரம் நெருங்க ஐயர் மணப்பெண்ணை அழைத்து வாருங்கள் என்று சொல்ல வந்தனா அண்ணன் நடையிட்டு வந்தவள் நந்தினியை ஓரக்கண்ணால் எள்ளலாக பார்த்தாள். ஏய் நந்தினி, இங்கே வா, என் புடவை மடிப்பை சரி செய்துவிடு என்று நக்கலாக கூற நந்தினியும் அவள் மடிப்பை சரி செய்து விட்டாள். அங்கிருக்கும் அனைவருக்கும் அவள் ஒரு வேலைக்காரி என்று காட்ட வேண்டும் என்று நினைத்து இப்படி நடந்து கொண்டாள் வந்தனா. வந்தனா ஆகாஷ் அருகில் சென்று அமரப்போனவள் என்ன நினைத்தாலோ மீண்டும் நந்தினியை அழைத்து அவளிடம் ஏதோ பேச நந்தினியின் கண்கள் கலங்கியது. அப்படி என்ன சொல்லியிருப்பாள் நந்தனா? அடுத்த எபியில் மீட் பண்ணலாம் நட்புகளை.